Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
பாகிஸ்தான் எல்லைக்குள் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது துல்லியமான தாக்குதல் நடத்தியதாக இந்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. காஷ்மீரின் பஹல்கமில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்ற நிலையில் இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த சில நாட்களாக பதற்றமான சூழல் நிலவி வந்தது. இன்று மாலை இந்தியா முழுவதும் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் போர் ஒத்திகை நடத்தப்போவதாக இந்தியா அறிவித்திருந்தது. இந்நிலையில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் பாகிஸ்தான் மீது இந்தியா இன்று அதிகாலை அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு பாகிஸ்தான் மீதும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரிலும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளது. மொத்தம் ஒன்பது இடங்களில் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதன்படி சியால்கோட், பவல்பூர், முரித்கே, சகம்ரு, குல்பூர், பிம்பர், கொட்லி மற்றும் முசாஃபராபாத் ஆகிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளிலும் சியால்கோட், பவல்பூர், சக் அம்ரு மற்றும் முரித்கே உள்ளிட்ட பாகிஸ்தான் நகரங்களிலும் உள்ள தீவிரவாத முகாம்களில் மட்டும் துல்லிய தாக்குதலை இந்தியா நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் முப்படைகளும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இந்தியா பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தளங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு இந்திய ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் ராணுவ தளங்களை குறிவைத்து எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் திருமணம் ஆன பெண்கள் நெற்றி வடுகில் வைக்கும் குங்குமம் சிந்தூர் என அழைக்கப்படும். பஹல்கம் தாக்குதலில் கணவரை இழந்த பெண்களுக்காக பழி தீர்க்கவே ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பஹல்கம் தாக்குதலில் பல பெண்கள் கண் எதிரில் அவர்கள் கணவன் சுட்டுக் கொல்லப்பட்டு தங்கள் குங்குமத்தை இழந்தனர். திருமணத்திற்கு பிறகு தேனிலவுக்கு சென்ற இந்திய கடற்படை அதிகாரி ஒருவரும் அவர்களில் ஒருவர் ஆவார். பெண்கள் நெற்றியில் வைக்கும் குங்குமத்தை குறிக்கவே இந்த ராணுவ நடவடிக்கைக்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து நீதி நிலைநாட்டப்பட்டது என்று இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ராணுவம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பஹல்கம் பயங்கரவாத தாக்குதல் நீதி நிலைநாட்டப்பட்டது, ஜெய் ஹிந்த், ஆபரேஷன் சிந்தூர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஏவுகணை தாக்குதல்கள் காரணமாக பொதுமக்கள் எட்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ள பாகிஸ்தான் பிரதமர் ஷேபாஸ் ஷாரிஃப், தந்திரமான எதிரி பாகிஸ்தானில் ஐந்து இடங்களில் கோழைத்தனமான தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்தியா திணித்த இந்த போர் நடவடிக்கைக்கு பதிலடி கொடுக்க பாகிஸ்தானுக்கு முழு உரிமை உண்டு. அதற்கு தகுந்த பதிலடியும் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஒட்டுமொத்த நாடும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கு துணை நிற்கிறது. பாகிஸ்தானுக்கும் நம் ராணுவத்துக்கும் எதிரியை எப்படி கையாள்வது என்று தெரியும். எதிரியின் தீய நோக்கங்களை ஒருபோதும் வெற்றி பெற அனுமதிக்க மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவின் ஐந்து போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக சி என் என் செய்தி வெளியிட்டுள்ளது. பிரான்சில் தயாரிக்கப்பட்ட ரஃபேல் ரக விமானங்கள் மூன்றையும் மிக் இருபத்தி ஒன்பது விமானம் ஒன்றையும் எஸ் யு முப்பது போர் விமானம் ஒன்றையும் தற்பாதுகாப்பிற்காக சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் ஆளில்லா விமானம் ஒன்றையும் சுட்டு வீழ்த்தியுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் சிரேஷ்ட அதிகாரியொருவர் இதனை உறுதி செய்துள்ளார். இந்திய விமானங்கள் எந்த பகுதியில் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பதை பாகிஸ்தான் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.